கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் ஓசூர் போக்குவரத்து காவலர்களுக்கு மாத ஊதியம் மாவட்ட எஸ்பியிடம் காசோலை வழங்கல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி மிகப்பெரிய தொழில் நகரமாக வளர்ந்து வருவதுடன் மாநகராட்சியாகவும் தரம் உயர்த்தப்பட்டது. இதனால் இங்கு அதிக வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் போக்குவரத்து முறைப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஏராளமான காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு உதவியாக தன்னார்வலர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவன சமூக பங்களிப்பின் ஒரு பகுதியாக தனியார் பெரு நிறுவனங்களில் சார்பில் ஏராளமான போக்குவரத்து பாதுகாவலர்கள் பணிநிமர்த்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் ஓசூர் மாநகரில் 79 போக்குவரத்து பாதுகாவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பெருத்தொழில் நிறுவனங்களில் பணியாற்றி வரும் தொழிலாளர்கள் பகுதி நேர பணியாளர்களாக பணியாற்றி போக்குவரத்து முறைப்படுத்துதல் நடவடிக்கைகளில் உதவி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் போக்குவரத்து பாதுகாவலர்கள் நலன் கருதி அவர்களுக்கான மாத ஊதியம் வழங்கிடும் வகையில் சில நிறுவனங்களும் முன்வந்து காவல்துறையினருக்கு உதவியாக உள்ளனர். அதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல்துறை எஸ்பி பி தங்கதுரை வேண்டுகோளுக்கு இணங்க கிருஷ்ணகிரி மாவட்ட கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் 10 போக்குவரத்து பாதுகாவலர்களுக்கான மாத ஊதியத்தை நிரந்தரமாக வழங்க முன்வந்துள்ளனர். அதற்கான காசோலையை ஓசூர் டிஎஸ்பி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவர் எஸ்ஆர் சம்பங்கி மற்றும் நிர்வாகிகள் மாவட்ட எஸ்பியிடம் வழங்கினார். இந்த நிகழ்வின் பொழுது ஓசூர் டிஎஸ்பி பாபு பிரசாத் மற்றும் கிரஷர் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கிரஷர் சங்க தலைவர் எஸ்ஆர் சம்பங்கி தெரிவிக்கையில், ஓசூர் மாநகரம் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய நகரமாக வளர்ந்து வருகிறது. இதன் காரணமாக இங்கு ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் முறைப்படுத்துவதற்காக காவல்துறையின் சார்பில் சமூக பங்களிப்பின் வாயிலாக போக்குவரத்து பாதுகாவலர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்தார். இதனை ஏற்று முதல் கட்டமாக 10 போக்குவரத்து பாதுகாவலர்களுக்கான மாத ஊதியம் தலா 15,000 ரூபாய் வீதமாக தொடர்ந்து வழங்குவதற்கான இன்று மாவட்ட எஸ்பி முன்னிலையில் அதற்கான காசோலையை வழங்கினோம். மேலும் தொடர்ந்து தேவைக்கேற்ப இந்த சேவை தொடரும் என அவர் தெரிவித்தார். பேட்டி எஸ்ஆர் சம்பங்கி, தலைவர், மாவட்ட கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் சங்கம்.
செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
குவாரி கிரஷர் ஓனர் அசோசியேஷன் சார்பாக ஒசூரில் வந்து இந்த டிராஃபிக் வார்டன்ஸ் வந்து டிராஃபிக் பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால டிராஃபிக் வார்டன்ஸ் வேணும்ன்ட்டு எஸ்பி சார் வந்து சொன்னார். நம்ம அசோசியேஷன் சார்பாக வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்கு, வார்டன்ஸ், டிராஃபிக் வார்டன்ஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டிலனே வந்து நம்பர் 3 ஆயிருக்கு சார் இண்டஸ்ட்ரி ஏரியா ஒசூர். அதனால வந்து நிறைய போக்குவரத்து பிரச்சனை இருக்கிறதுனால வந்து காவல்துறை வந்து நம்மள அசோசியேஷன் சார்பாக வந்து எதனா பண்ண சொன்னாங்க. இது மாதிரி வந்து மந்த்லி வந்து கண்டினியூவாக வந்து இப்போதைக்கு வந்து ஒரு 10 மெம்பர்ஸ் வந்து நம்ம அசோசியேஷன் சார்பாக நம்ம கொடுத்துருக்கு, வார்டன்ஸ் கொடுத்துருக்கு. இந்த போக்குவரத்து வந்து இந்த ஸ்கூல் டைமு, காலையில் ஈவினிங் டைமு அவங்க கம்பல்சரி அதை யூஸ் பண்ணிக்குவாங்கன்ட்டு இந்த நம்ம அசோசியேஷன் சார்பாக வந்து இது நம்ம இன்னைக்கு எஸ்பி சாரோட கொடுத்துருக்கு சார். வந்து 15,000 ரூபாய் ஒரு பர்சனுக்கு வந்து 15,000 ரூபாய் சார். 10 பேருக்கு வந்து கொடுத்துருக்கு சார் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ.